Audio Jungle.
சுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம. தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். கார்த்திகேயாய வித்மஹே சத்யஹராய ஸ்ரீமன் மகாதேவாய பவாந்தவாய நம ஸ்வாஹா.
சமாசா
ஸ்வாஹா. ஓம் கிளீம் கிருஷ்ணாய சத்யாசந்த யஜமானஸ்ய காம ஈஸ்வராய வித்மஹே ஜடாதராய தீமஹி.
இது முடிக்கணும்னு சொல்றதுக்காக இந்த எந்திரம் செய்யணும் அப்படின்னு ஒடுக்கத்தூர் சுவாமி இடத்துல சங்கர் குருசாமி அவர்களை கேட்டேன். இந்த எந்திரம் எங்க செய்தா சரியா இருக்கும், நீங்க வந்து இதுக்கு போங்க, கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா அங்க வந்து இருக்காரு. அது மாதிரி எட்டுக்குடி திரௌபதி அம்மன் கூட அங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசணும். இதுக்காகவே நாங்க கும்பகோணம் போயிட்டு அங்க எட்டுக்குடிக்கு போனோம். போனப்ப அந்த போன் பண்ண அவர் சுவாமிஜி இல்ல, குருக்கள் இவர் வந்து சங்கர் குருசாமியோடைய ரிலேஷன்ஸ் இருக்கிறாங்க. அவருக்கு போன் பண்ண எங்க பூஜை போயிட்டு இருக்காரு. சாமி இவ்வளவு தூரம் உங்களை தேடின்னு வந்தேனே, நீங்க போயிட்டு இருக்கீங்களே. அவரு சொல்ல அங்க இருக்கின்ற எட்டுக்குடி திரௌபதி அம்மனை வழிகாட்டுகிறார்கள், அவர்கிட்ட போங்க. அவரை போய் சந்திச்சேன், சிறப்பா செய்யல வாங்க அப்படின்னாரு. அந்த எந்திரங்கள் சுவாமி அவர்கள் செய்து அதை அந்த வெள்ளாரி அம்மன் திருக்கோயிலில் வைத்து பல நாட்கள் வந்து அது பூஜை செய்து அதுக்கு சக்தியை உருவாக்கியிருக்காங்க. அவர்கள் சொன்ன சுவாமி எனக்கு அந்த சக்தி கிடைக்கணும், அம்மா தான் அதை நீங்க தான் செய்யணும், இது உங்களுடைய திருக்கோயில், வெள்ளாரி அம்மன் எப்படி நீங்க செய்யறீங்க அதே மாதிரி இந்த திருக்கோயில நீங்க பாதம் வைக்கணும் போது பாவங்க பாதத்தை போங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்தாரு. எல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல திரௌபதி அம்மன் சிலையை அவர் தட்டி பார்த்து சொன்னார், அம்மாவுக்கு சக்தி அந்த மாதிரி இருக்காங்க மேல.
ಒಂದು ವಿಶೇಷವಾದ ಒಂದು ದೇವಸ್ಥಾನ ಇವತ್ತು ನಮ್ಮ ಶಿವಾಜಿನಗರಲ್ಲಿ ಪ್ರತಿಷ್ಠಾಪನೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ದ್ರೌ- ದ್ರೌಪದಿ ಅಮ್ಮನು ಮತ್ತು ಧರ್ಮರಾಜ ಧರ್ಮರಾಜ ಅವರ ದೇವಸ್ಥಾನ ಬಹಳ ಒಂದು ವಿಶೇಷವಾದ ಶಕ್ತಿಯುತವಾದ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಆ, ಅನೇಕ ನಮ್ಮ ಬೆಂಗಳೂರು ಮತ್ತು ರಾಜ್ಯದ ಇಲ್ಲಿರೋ ಎಲ್ಲ ಜನತೆ ಕೂಡ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೀನಿ, ಈ ಒಂದು ದೇವಸ್ಥಾನದ ಒಂದು ಬಾರಿ ಬಂದು ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ವಿಸಿಟ್ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ಮೂರನೇ ವರ್ಷ ಅದು ನಾವು ಬೆಂಕಿ ಹಬ್ಬ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ದ್ರೌಪದಿ ಅಮ್ಮ, ಧರ್ಮರಾಜ, ಧರ್ಮ ಧ- ಧರ್ಮರಾಯರು, ಆಮೇಲೆ ಬೋತರಾಜ, ಗಣೇಶ, ಸುಬ್ರಹ್ಮಣ್ಯ, ಇದು ಅಷ್ಟು ಇದುಗಳು ಪ್ರದರ್ಶನ ಮಾಡಿದ್ವಿ. ಇನ್ನೊಂದು ಮೇಲೆ ಒಂದು ಸ್ಥಳ ಇದೆ, ಅಲ್ಲಿ ಒಂದು ಕೃಷ್ಣ ಪರಮಾತ್ಮ ಅಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ. ಅದರಿಂದ ಮೇಲೆ ಆ, ನಮ್ ಶಿವ ಸ್ಥಳ ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ. ಇದಕ್ಕೆ ಕಂಪ್ಲೀಟ್ ಲಿಫ್ಟ್ ಬರುತ್ತೆ. ನಮ್ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ನಲ್ಲಿ ದೊಡ್ಡ ದೇವಸ್ಥಾನ ಅಂತ ಎಲ್ಲಾರು ಹೇಳ್ಬೇಕು ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ. ಒಂದ್ ದೊಡ್ಡ ಸ್ಟ್ಯಾಚು ಒಂದು ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ, ಮೂವತ್ತಾರು ಅಡಿ. ಅಲ್ಲಿ ನಮ್ ಮುಂದೆ ಅದು ಫಿನಿಶ್ ಆಗ್ಲಿಲ್ಲ. ಅದಾಗಿದ್ರೆ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ನಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಸ್ಟ್ಯಾಚು, ಅಮ್ಮ ಅಂದ್ರೆ ದೊಡ್ಡ ಸ್ಟ್ಯಾಚು ಅಂತ ಹೆಸರು ಬರುತ್ತೆ. ಎಲ್ಲ ದೇವರು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ತಾರೆ. என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாஜி நகர் பகுதியிலே பழைய மார்க்கெட் வீதியில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரௌபதி அம்மன் திருக்கோயில் இன்றைய தினம் முதல் மாடி முதல் தளம் விநாயக பெருமான், சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ திர- ஸ்ரீ தர்மராஜா சுவாமி, ஸ்ரீ திரௌபதாம்பிகை மற்றும் போத்தராஜா ஐந்து சிலைகள் இன்றைய தினம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம்.
தர்மராஜ்
அதற்கு நம்முடைய மதிப்பு மரியாதைக்கு உரிய தியாகராஜ சுவாமி அவர்கள், மேன்மை தாங்கிய தியாகராஜ சுவாமி அவர்கள் எவ்வளவு நன்றி சொல்ல முடியாது. காரணம், எதுக்கு நன்றி சொல்லக்கூடாதுன்றதுக்காக அம்மா சேவை செய்திருக்கிறார். அந்த திரௌபதி அம்மனுடைய திரு அருள் அவருக்கு நிறைவாக இருக்கும். அவருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இந்த திருக்கோயிலை நீங்கள் தான் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இது உறுதி. அம்மா முன்னால் நின்று சொல்றேன், எங்களுக்கு அவர்தான் ஆன்மீக குருவாக இருந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவருடைய திருப்பாதம் பணிந்து வேண்டுகிறேன். ஐயா அவர்கள் இந்த முன்னிலையை வகித்து இந்த பூஜைகளை செய்தாருன்னா நிச்சயம் அந்த திருக்கோயில் எங்கேயோ போக இருக்கிறார், அது மட்டும் உறுதி. ஆகவே தொடர்ந்து அவர் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பக்த பெருமக்கள் திரளாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திருக்கார்கள். ஒரு முக்கியமான செய்தி,
ஆ
அகில உலகத்தில் நூற்றி ஐம்பது திரௌபதி அம்மன் திருக்கோயில்கள் இந்த வாட்ஸ்அப்ல வந்துருக்கு. அதுல நம்ம திருக்கோயில் கிருஷ்ண பகவான் திரௌபதி அம்மன் திருக்கோயில் இடம் பெற்றிருப்பது அந்த தாயின் திருஅருள் தான் காரணம் என்று நாம் நினைக்கிறோம். இந்த திருக்கோயில் ஐயா அவர்கள் மகா கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். நம்ம இருக்க இந்த கிருஷ்ண பகவானுடைய தலம் முடிந்ததும் நம்முடைய இந்த திருக்கோயில் முன்பாக முப்பத்தி ஆறு துரோப முப்பத்தி ஆறு அடி ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய சிலை தயாராகி இருக்கிறது. அது வந்து ஐயா அவர்கள் தான் முன்னிலை வகித்து அதெல்லாம் திறந்து வைக்கணும். ஐயா அவர்கள் வார்த்தை வார்த்தை சொன்னாரு, இந்த திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு நிச்சயமாக வரலாற்றில் இடம்பெறும், அனைவரும் வந்து பார்க்கின்ற வகையில் இந்த திருக்கோயில் அமையும் என்று நல்லருள் புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த நல்லருள் நிச்சயமாக பலிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ந்து பக்த பெருமக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா சொல்லி இதெல்லாம் பண்ணினீங்களோ அதை சிறப்புற பண்ணி இதை மேன்மைப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல தெய்வே மனுஷரூபேனான்னு சொல்ற மாதிரி ஐயா அவர்களுடைய திருமேனியில இறைவனை ஆட்கொண்டு உலக நன்மைக்காக இது போன்ற நல்ல செயல்களை எல்லாம் செயல்பாட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருடைய செயல்பாட்டுக்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த திருப்பணி மேன்மை அடைந்து இந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி திருப்பணம் பண்ணினா அந்த ஐயாவுக்காகவோ நம்மளை போல இங்க வரவங்களுக்கு மாத்திரமல்ல, உலகமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய செயல் அது. அது இன்னும் மேன்மை பெறணும்னு சொல்லி சொன்னா நம்ம இதெல்லாம் செயல்படுத்தணும், நல்லா கொண்டாடணும் தெய்வத்தை. அதுக்கான ஒரு அற்புதமான மிக மேன்மையான இடம் இந்த சிவாஜி நகர் பகுதி. ஆகையினால் எல்லாரும் இங்க வந்திருக்கிறவங்க இன்னும் வராதவங்களுக்கு சொல்லி அற்புதமான சிலா ரூபங்கள் என்ன அழகா விக்கிரகங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. ரொம்ப சொல்ல போனா நம்ம பெங்களூர் மாநகர்ல இது போன்ற சிற்பக்கலை வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான சிலை. நான் பார்த்ததில்லை, நீங்களா பார்த்தீங்களான்னு தெரியல. அவ்வளவு மகத்துவம் இருக்கு. அந்த மூர்த்தியும் கீர்த்தியும் நம்ம எவ்வளவு கொண்டாடுறோமோ நமக்கு உடனே கைமேற பலன் கிடைக்கும். அந்த நல்ல செயல்களுக்கு ஐயாவோட நீங்களாம் உறுதுணையா இருந்து நல்லா நடத்தணும். இது மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களை தெய்வம் தான் படைக்கும். அந்த தெய்வம் தான் ஆட்கொண்டு செயல்படுத்தும். அவருடைய செயல்பாடுகளை பெருமைக்காக சொல்லவில்லை, உண்மையை உலக நன்மைக்காக பாடுபடும் ஒரு உண்மையான உத்தமரையும் அவரோட கூட செயல்பட்டு கொண்டிருக்கும் அற்புதமான அன்பு பக்தி நெஞ்சங்களுக்கும் பகவான் திருவருள் புரிந்து கிருஷ்ண பகவானும் ஸ்ரீ திரௌபதி அம்மனும் பரிபூரணமான திருவருள் தந்து யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற பெருநோக்கத்தோடு ஐயா உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க.